தமிழ்நாட்டில் மிக கனமழை பொறுத்த வரைக்கும் விடாமல் துரத்தி வந்து கொண்டிருக்கிறத நம்ம பார்க்கிறோம். குறிப்பாக தென் மாவட்டத்தில். இன்னொரு பக்கம் அரபிக்கடல் பகுதிகளில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியும் உருவாகி இருக்கிறது. இதை குறித்து நம்ம மிக தெளிவாக நம்ம பார்க்கலாம். மறக்காம நீங்கள் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஒவ்வொரு நாளும் மிக துல்லியமான வானிலை அறிக்கை உங்களுக்காக நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். தென்கிழக்கு அரபிக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளில் நேற்றைய தினங்களில் ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி அப்படிங்கிறது உருவானதை பார்த்தோம். இதை குறித்து ஏற்கனவே கடந்த சில நாட்களுக்கு முன்பதாக இந்த அரபிக்கடலில் உருவாகிறது குறித்தும் வங்கக்கடலில் உருவாகிறது குறித்து நம்ம பேசியிருந்தோம். இப்போ முதலாவதாக இந்த அரபிக்கடல் பகுதிகளில் ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி அப்படிங்கிறது நேற்றைய தினங்களில் உருவாகி இருக்கு. இது மேலும் இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் அடுத்து வரக்கூடிய 24 மணி நேரத்தில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுப்பெற்று மேற்கு வடமேற்கு திசை நோக்கி நகரும். ஏன்னா இது அரபிக்கடலில் உருவாகி இருக்குங்கிறதுனால தொடர்ந்து நமக்கு கேரளா பகுதிகளுக்கோ கர்நாடகா பகுதிகளுக்கோ வருவதற்கான வாய்ப்பு கிடையாது. இது தொடர்ந்து மேற்கு வடமேற்கு திசை நோக்கி நகரும். நிறைய பேர் கேரளாவில இருந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, இதனால எங்களுக்கு பாதிப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. உங்களுக்கு எந்த பாதிப்பும் கிடையாது. ஏன்னா இந்த அரபிக்கடலில் உருவானது வந்து அதுக்காக தான் நகரக்கூடிய திசை வந்து உங்களுக்கு நம்ம சொல்றோம் மேற்கு வடமேற்குன்னு. இப்போ மேற்கு வடமேற்குங்கிறப்போ நம்ம கேரளா பகுதிகளுக்கோ கர்நாடகா பகுதிகளுக்கோ நோக்கி நகர வாய்ப்புகள் இல்லை. ஆனால் மழை பொழிவு பரவலாக அந்த கடலோர பகுதிகளில் எதிர்பார்க்க முடியும். சரி, தமிழ்நாட்டில் மழை வாய்ப்புகள் எப்படி இருக்குன்னு சொல்லி மாவட்ட வாரியாக நம்ம பார்க்கலாம். முதலாவதாக தென் மாவட்டங்கள். ஒரு சில இடங்களில் கன முதல் மிக கனமழை கண்டிப்பாக இருக்கும். திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டத்தில் பரவலாக நமக்கு மழை தீவிரம் அதிகரித்து சில இடங்களில் கன முதல் மிக கனமழை உறுதியாக பதிவாக வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பாக தென் மாவட்ட பகுதிகள் மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கையில பெரும்பாலும் மிதமான மழையும் ஏதேனும் சில இடங்களில் கனமழை இனி வரும் நாட்களிலும் எதிர்பார்க்கலாம். அடுத்தபடியாக இந்த ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கடலோர பகுதிகள், அதாவது தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகளுக்கு பரவலாக விட்டுவிட்டு மழை பொழிவுகள் தீவிரமாக இருக்கும். சில இடங்களில் மிதமான மழை பெய்யும், சில இடங்களில் கனமழையாக எதிர்பார்க்க முடியும். அடுத்ததாக டெல்டா மாவட்டங்கள் பற்றி சொல்லணும் அப்படின்னா எல்லா பகுதிகளுக்குமே கனமழை கிடையாது. சில இடங்களில் மட்டும்தான் கனமழை வரும். மயிலாடுதுறையினுடைய கடலொட்டிய பகுதிகள், நாகையினுடைய கடலொட்டிய பகுதிகள், புதுக்கோட்டை மற்றும் தஞ்சாவூர், திருவாரூருடைய தெற்கு பகுதிகளும் புதுக்கோட்டை மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகளுக்கு மட்டும் பரவலாக மிதமானது முதல் கனமழையும், மற்ற இடங்களில் லேசானது முதல் மிதமான மழையாக எதிர்பார்க்கலாம். திருச்சி, அரியலூர், பெரம்பலூர் போன்ற பகுதிகளுக்கு லேசானது முதல் மிதமான மழை மட்டும் அதிகபட்சமாக பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அடுத்தபடியாக நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா வட தமிழக கடலோர மற்றும் உள் மாவட்டங்கள். வட தமிழக கடலோர மற்றும் உள் மாவட்டங்களில் பெரும்பாலான பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டமாகவும், உள் மாவட்டத்தில் சில இடங்களில் நமக்கு அந்த லேசான மழை பொழிவும். கடலோர மாவட்டங்கள் இப்போ சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி, காரைக்காலில் லேசானது முதல் மிதமான மழை ஏதேனும் ஒரு சில இடங்களில் எதிர்பார்க்கலாம். அதைத் தொடர்ந்து உள் மாவட்டங்கள் எடுத்துக்கிட்டோம்னா பெரும்பாலும் பனிமூட்டம் தான், அதாவது பனிப்பொழியினுடைய தாக்கம் தான் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதிகாலையில் மழை வாய்ப்பு உள் மாவட்டங்களில் ரொம்ப குறைவு. வானம் ஓரளவு மேகமூட்டமாக எதிர்பாருங்க பெரும்பாலான நேரம்.
அதைத் தொடர்ந்து இந்த மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய பகுதிகள் நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசியில விட்டு விட்டு அவ்வப்போது கனமழை எச்சரிக்கை உறுதியாக இருக்கும். நீலகிரி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதி மற்றும் கோயம்புத்தூர் மாவட்டத்தினுடைய தெற்கு பகுதிகளிலும் இந்த மழை பொழிவுகள் எதிர்பார்க்கலாம். கடந்த 24 மணி நேரத்தில் பெய்த மழை அளவு குறித்து நம்ம கண்டிப்பாக பேசணும். ஏன்னா திருநெல்வேலி மாவட்டத்தில் 22 சென்டிமீட்டர் மழை பொழிவு பதிவாயிருக்கு. அதற்கு முன்பதாக இதே போல ஒரு மிக கனமழை அப்படிங்கிறது பதிவானதை பார்த்தோம். 18 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் பதிவாயிருந்தது. இப்போ 22 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் பெய்து கொண்டிருக்கு. திருநெல்வேலி மட்டும் இல்லை, மற்ற இடங்களுக்கும் இனி வரும் நாட்களிலும் மழை பொழிவு தீவிரமடையும். வரக்கூடிய ஜனவரி மாதங்களிலும் ரொம்ப எச்சரிக்கையா இருங்க. மதுரை மாவட்டத்தில் 1 சென்டிமீட்டர் மழையும், நீலகிரி மாவட்டத்தில் 1 சென்டிமீட்டர் மழையும் நமக்கு வந்து பதிவாகி இருக்கு. கடந்த 24 மணி நேரத்தில் பதிவான குறைஞ்சபட்ச வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் நாமக்கல் மாவட்டத்தில் 15.5 டிகிரி செல்சியஸாக நமக்கு வந்து பதிவாகி இருக்கிறது. அப்போ மிக மிக குறைந்த வெப்பநிலை, பனிப்பொழிவு ரொம்ப தீவிரமாக இருக்கக்கூடிய மாவட்டங்கள் நாமக்கல் மாவட்டம் தான். அதைத் தொடர்ந்து கிருஷ்ணகிரி, தருமபுரி உள்ளிட்ட மாவட்டங்களிலும் கடும் பனிப்பொழிவு என்பது ஒவ்வொரு நாளும் தீவிரமாகி வருகிறது. மறக்காம நீங்கள் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஒவ்வொரு நாளும் மிக துல்லியமான வானிலை அறிவிப்புகள் உங்களுக்காக கொடுத்து கொண்டிருக்கிறோம் நண்பர்களே.